ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் மனுஷனே கடிக்க வந்துட்டீங்களாடா. ஏன்டா எது இதில் தான் கலப்படம் பண்ணணுன்னு ஒரு விவஸ்தையே இல்லையாடா உங்களுக்கு? வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாயி. கடந்த சில நாட்களாகவே பார்த்தீங்கன்னா நல்ல மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அதனால் வயலில் ஏதாவது பயிர் பண்ணிடலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். என்ன பயிர் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் தாங்க நாற்று விட போகிறோம். அதற்காக நாற்றங்கால சீர் பண்ண ஆரம்பிச்சாச்சு. என்ன ரக நெல் நாற்று விட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 45ங்க. இது பார்த்தீங்கன்னா குறுவை ரகம். ஸோ கொஞ்சம் விரைவாக வளரக்கூடியது. அதனால தாங்க இந்த பயிரை சூஸ் பண்ணோம். இதை பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய வேளாண்மை நிலையத்தில் போயிட்டு நெல் வாங்கிட்டு வந்தோம். இந்த நெல் ஒரு கிலோ 35 ரூபாய் அப்படின்னு சொல்லி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா 25 கிலோ வாங்கிட்டு வந்திருக்கோங்க. நெல் பார்த்தீங்கன்னா நாற்று விட்டு தான் நடணுமா அப்படின்றது இல்லை. ஸோ நிறைய பேர் பல விதமான முறைகளை பின்பற்றுறாங்க. அது மாதிரி நம்ம வயலில் யாராவது வேறு மெத்தட் யூஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் அதை வீடியோ எடுத்து போடுறேன். நாம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே நாற்று விட்டு தாங்க ஊன்றோம். நம்ம பண்ணக்கூடிய விவசாயம் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஆர்கானிக் சம்மந்தமானது கிடையாது. ஸோ கெமிக்கல்ஸை யூஸ் பண்ணி உரம், பூச்சிக்கொல்லி இதெல்லாம் பயன்படுத்தி தாங்க போட போகிறோம். ஏன் அப்படின்னா எனக்குன்னு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயம் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது. ஸோ ஆனால் அது நடைமுறையில் அவ்வளோவா சாத்தியம் இல்லைங்க. ஏன்னா அதிக மகசூல் வர்றது பார்த்திங்கன்னா கெமிக்கல்ஸை யூஸ் பண்ணால் தான் வருது. அதனால தான் இந்த முறையை ஃபாலோ பண்ணுறோம். ஆனால் கூடிய சீக்கிரத்தில் நம்ம சேனலுக்கு நீங்கள் எந்த அளவு சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்றத பொறுத்து ஸோ இயற்கை விவசாயத்தை கூடிய சீக்கிரத்தில் ஆரம்பிச்சிடலாம். வாங்கிட்டு வந்த நெல்லை பார்த்தீங்கன்னா ஊற வச்சுட்டு வயலில் நாற்றங்காலையும் சீர் பண்ண ஆரம்பிச்சாச்சுங்க. நாற்றங்காலை சீர் பண்ண பிறகு அதற்கு அடி உரமாக பார்த்தீங்கன்னா 20க்கு 20 கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்து விசிறி விட்டோம். ஆனால் அந்த 20க்கு 20ல் ஒரு சில உரங்கள் பார்த்தீங்கன்னா மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. அதை பார்க்கும்போதே ரொம்பவே கஷ்டமாயிடுச்சுங்க. ஏன்னா கலப்படங்கிறது நிறைய விஷயங்களை நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு வந்துருச்சு. அதை நினைக்கும் போது ரொம்பவே பயமாக இருக்குது. சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை அப்படின்னு வள்ளுவர் கூற்றுப்படி பார்த்தோம் அப்படின்னா விவசாயம்தான் நாட்டுக்கு ரொம்பவே முக்கியமானது. ஆனால் அதுலேயே பார்த்தீங்கன்னா கடைசியில் கலப்படத்தை கொண்டு வந்துட்டாங்க. இதனால் எந்த மாதிரியான பாதிப்பு வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மகசூல் தாங்க குறைய போகுது. ஸோ அரசாங்கம் இதற்கான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு யாரோ புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.